இந்த பூமியிலே இருளை அகற்றுவதற்காக அல்லாஹருடைய வெளிச்சத்தை கொண்டு அல்லாஹர் அபுல்லாலமின் ஒரு சிறந்த படைப்பை அல்லாஹருடைய படைப்புகளில் இந்த படைப்பை போன்று ஒரு படைப்பே கிடையாது என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் நிரூபணம் செய்வதற்காக ஒரு பிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் இந்த கொண்டு இருளை பூமியிலிருந்து அகற்றுவதற்காக அல்லாஹ் ஒரு பிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் அல்லாஹ் சிறுக்கை அழிக்க நாடினான் அல்லாஹ் இந்த அவன் அவன் வெறுத்த இந்த சிறுக்கையும் இது போன்ற மூட நம்பிக்கைகளையும் மூட கொள்கைகளையும் அல்லாஹ் அழிக்க நாடி சொல்லு மக்களை நேர்வழியின் பக்கம் அழைத்து வருவதற்காக முகம்மது வலகி வசல்லம் அவர்களை அல்லாஹ் பிறக்க வைக்கின்றார் இந்த உலகத்திலே இந்த உலகம் அருள் பெற்ற ஒன்று இருக்கிறது அதுதான் முகம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு வலிக் வசல்லம் அவர்கள் பிறந்த நாள் இந்த உலகத்திலே

ஐம்பது நாட்களுக்கு பிறகு யவி சினை திங்கக்கிழமை ரபியுள்ள மாதத்திலே முகம்மது ரசூல்லா சொல்ல வலிவசல்லம் பிறந்தார்கள் முகமது செல்லம் இந்த கிழமை நோன்பு வைத்தார்கள் வாரங்களில் திங்கள் கிழமை முகமது ரசூலுல்லாவிடத்திலே திங்கள் கிழமை ஏன் அல்லாஹருடைய தூதரை நோன்பு வைக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு என்ன சொன்னார்கள் இந்த நாளில்தான் நான் பிறந்தேன் அல்லாஹருடைய தூதருடைய பிறப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக முகமது ரசூலுல்லா திங்கள் கிழமை நுன்பு வைத்தார்கள் திங்கள் என்பது ஹதீஸின் அடிப்படையில் உறுதியானது ரபியுல் அவ்வல் மாதமும் சில ஆதாரங்களின் அடிப்படையில் உறுதியானது ஆமல் பீல் உறுதியானது ஆனால் முகமது ரசூலுல்லா எப்போது பிறந்தார்கள் என்ற தேதி முடிவானது கிடையாது முகமது ரசூலுல்லா திங்கள் கிழமை பிறந்தார்கள் என்பது உறுதி ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி ஆமல் பீல் என்ற ஆண்டிலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி ஆனால் எது எது உறுதி கிடையாது எந்த தேதியிலே பிறந்தார்கள் என்று வரலாற்றை முதல் முதலாக தொகுத்த அந்த இபுனூஸ் ஹாக் அவர்கள் பனிரெண்டாவது ரபி அவளுடைய மாதத்தின் பனிரெண்டாவது தேதியில் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை அதற்கு முன்னால் வந்த தப தாபியன்கள் தப இரண்டாவது நாள் என்றும் எட்டாவது நாள் என்றும் சொல்லுகின்றார்கள் அவர்களுக்கெல்லாம் பின்னால் வந்தவர் தான் இபுனூஸ் ஹாக் இப்படி நாட்கள் இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து என்று சில ரமதான் மாதத்தில் என்று இப்படி பல கருத்து வேறுபாடுகள் இதில் நுழைந்தால் நாம் நாம் இருக்கலாம் ஒரு முடிவை காண ஏன் அந்த தேதியை எமக்கு கூறாத பொழுது சகாபாக்களும் அந்த தேதியை பதிவு செய்யவில்லை ஏன் ஒரு தேதியை கணக்கெடுப்பதெல்லாம் அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே இருந்த முறை கிடையாது அவர்கள் எதைத்தான் கணக்கெடுப்பார்கள் அந்த ஆண்டிலே நடந்த மிக முக்கியமான நிகழ்வு அதுவும் முகமது ரசூலுல்லா முகமது இபின் அப்துல்லா முகமது ரசூலுல்லாவா மாற போகிறார்கள் என்று யாருக்கு தெரியாது அங்கே வாழ்ந்த மக்கள் யாருக்கும் தெரியாது அதனால் அவர்கள் அந்த நாளை கூட கணக்கிடவில்லை என்ற காரணத்தையும் நான் கூறலாம் ஆனால் ரபி உள்ளா போல் பனிரெண்டு என்று எப்படி மாறியது ஹிஜிரி ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் ஒரு வரலாற்று சுருக்கத்திற்காக உங்களுக்கு சொல்கிறேன் ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் இந்த மீலாது நபி என்று கொண்டாடப்படக்கூடிய முகமது ரசூல்லாவுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வு இஜிரி ஐநூத்தி எழுபதற்கு பிறகுதான் வரலாற்றிலேயே தொடக்கமாகிறது ஐநூத்தி எழுபதுக்கு முன்னால் வாழ்ந்த யாரும் ரபி உலவல் மாதம் பனிரெண்டாம் தேதியை ஒரு பெருநாளாகவோ அல்லது மீலாது நபி அல்லாவுடைய தூதர் பிறந்த நாள் என்றோ எந்த ஒரு மார்க் எந்த ஒரு மனிதரும் கொண்டாடவில்லை மக்கள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு நாளை வைக்கும் பொழுது மீலாது நாளாக முகமது பனிரெண்டாவது நாளாக முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதால் ஐநூத்தி எழுபது ஹிஜ்ரிக்கு பின்னால் தான் அறிமுகப்படுத்தியதால் ஹிஜ்ரி ஐநூத்தி எழுவதில் தான் அறிமுகப்படுத்தியதால் அப்படியே அது தொடர்ச்சியாக இன்று வரை மீலாது நபி ரபியுள்ளவல் பனிரெண்டாம் தேதியாக கொண்டாடப்படுகிறது தவிர இது குர்ஹான் சுன்னாவின் அடிப்படையிலேயோ அல்லது சஹாபாக்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ அல்லது தாபியன்கள் தபா தாபியின்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ சொல்லப்பட்ட நாள் கிடையாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் அந்த நாளை கண்ணியப்படுத்தலாமா அந்த நாளிலே கொண்டாடலாமா இதுவெல்லாம் தனியான தலைப்பு ஆனால் முகமது ரசூல்லாஹ் சல்லாஹ் அலி வசல்லம் அவர்களுடைய தோழர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ யாரும் இந்த நாளை முக்கியத்துவப்படுத்தி கொண்டாடியதாக அதை ஒரு கண்ணியமாக நினைத்ததாக வரலாறுகள் எமக்கு கிடையாது முகம்மது ரசூல் பிறந்த நாளை ஒருவர் கொண்டாட வேண்டும் என்று எண்ணினால் அவர் செய்ய வேண்டியது முகமது ரசூல்லா தன்னுடைய பிறப்பிற்காக எந்த கிழமையிலும் நம்ப வைத்தார்கள் திங்கள்கிழமை அவரும் நன்றி செலுத்துவதற்காக அல்லாவிற்கு நாடினால் முகமது ரசூல்லாவை இந்த பூமியில் கொடுத்ததற்கு அவரும் அல்லாவுடைய தூதருடைய வழியில் திங்கட்கிழமை நோன்பு வைப்பதுதான் அல்லாஹுடைய தூதருடைய பிறந்த தினத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு அடையாளமே தவிர அது அல்லாத மற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் இதுவரை ஐநூத்தி எழுபதுக்கு ஹிஜிரிக்கு முன்னால் வரை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் எந்த ஒரு மார்க்கறிஞரும் அதற்கு அனுமதி இருப்பதாக எமக்கு கூறவில்லை முகமது ரசூல் அல்லா சல்லா அலிவசல்லம் சுருக்கமாக எப்போது பிறந்தார்கள் ரபி உலவல் மாதம் திங்கக்கிழமை ஆமுல் ஃபீல் ஆமுல் ஃபீல் ஆண்டிலே நாள் என்பது எமக்கு தெரியாது அல்லாஹ் அல் அல்லாஹ் தான் அறிந்தவன் பிறக்கும் பொழுது முகம்மது ரசுல்லாஹ் கத்னா செய்யப்பட்டு பிறந்தார்கள் அல்லது தலைகீழாக பிறந்தார்கள் சுடுதுலை பிறந்தார்கள் வானத்தை நோக்கி கையை காட்டி பிறந்தார்கள் லாயில்லா அல்லல்லாஹ் கூறி பிறந்தார்கள் என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டுக்கெட்டப்பட்டவை என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டுக்கெட்டப்பட்டவை நடந்ததாக ஒரு அதிசயம் நடந்ததாக பதிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு அறிவிப்பு அகமதிலே பதிவு செய்யப்படுகிறது சரியான தரத்தை கொண்ட அறிவிப்பாக அல்லாஹுலா அலுவலம் அவர்களை சொல்லுகின்றார்கள் என்னுடைய தாய் என்னை ஈன்றெடுத்ததற்கு பிறகு அதிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு அந்த அந்த பிறந்த பொழுது ஒரு ஒளி வெளிப்பட்டு அந்த ஒளி ஷாமுடைய தேசத்துடைய கோட்டைகளை ஷாமுடைய பசராவுடைய பசராவுடைய தேசத்தை நோக்கி சென்று அதை வெளிச்சமாக்கியது என்று வரக்கூடிய இந்த அறிவிப்பு மட்டும் சரியான அறிவிப்பாக அகமதிலு பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஷாம் பொதுவாகவே பிரசித்தி பெற்ற ஒரு இடம் வரக்கத்து நிறைந்த இடம் நபிமார்கள் வாழ்ந்த ஒரு இடம் சிரியா என்று அழைக்கப்படக்கூடிய இப்போது உள்ள சிரியா இப்போது உள்ள சிரியா ஷாமுடைய முழு தேசங்களையும் சேர்த்ததல்ல ஒரு தனி நாடாக கருதப்படுகிறது முழு சாமும் அல்லாஹவால் அல்லாஹுடைய தூதரால் கண்ணியப்படுத்தப்பட்டது அதில் வேண்டுமானால் இது மற்ற நடந்த அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவைதான் முகமது ரசூல்லா அலி சொல்லம் அவர்கள் வித்தியாசமான ஒரு பிறப்பாகவெல்லாம் எல்லாம் பிறக்கவில்லை ஒரு சாதாரண ஒரு குழந்தை பிறப்பது போன்றுதான் முகமது ரசூல்லா சொல்லா அலி வசல்லம் இந்த பூமியிலே பிறந்தார்கள் ஒரு ஆசிரியர் அழகாக எழுதுகிறார் தன்னுடைய புத்தகத்திலே தந்தை இல்லாத ஒரு எத்தீம் பிறந்தார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீம்களை கண்ணியப்படுத்துவதற்காக அழகிய வரி பதிவு செய்து கொள்ளுங்கள்

நீங்கள் எத்தீமாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா ஓ அல்ல மெஜதிக்கு எத்தீமன் எத்தீமான நிலையில் ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறந்தது ஏன் முஹம்மது ரசுல்லா பிறப்பதற்கு முன்னாலேயே யார் மரணித்து விட்டார்கள் அவருடைய தந்தை மரணித்து விட்டார்கள் அவருடைய தாயும் அதற்குப் பிறகு சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு மர்ணித்து விட்டார்கள் அவருடைய பாட்டனராகிய அப்துல் முத்தலீபும் சிறிய ஆண்டுகளுக்குப் பிறகு மரணித்து விட்டார்கள் ஏன் அல்லாஹர்களை தீமாக ஆக்கினான் ஒரு மிகப்பெரிய ஐப்ராவை வரலாற்று ஆசிரியர்கள் என்ன பாடம் யாக்குப் அலையுடைய யாக்குப் அலிம் யூசுப் அலையிஸ்லாம் அவருக்கு சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு அல்ல அந்த தந்தை மகனுடைய பிரிவை எல்லாம் ஏற்படுத்தி யூசுப் அலிஸ்வலாம் வளர்ந்து பெரிய ஆளாக மாறியதற்கு பிறகுதான் மீண்டும் தந்தையை சந்திக்கிறார் ஆனால் அவருடைய தந்தை வளர்க்கவில்லை என்ற காரணத்தால் அவர்களுடைய குணத்திலோ அல்லது அவர்களுடைய வழக்கத்திலோ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா ஏன் யூசுப் அலி இஸ்லாமுடைய அந்த வாழ்க்கையை வடிவமைத்தவன் யார் யார் அல்லா முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவசல்லமுடைய வாழ்க்கையிலும் அந்த நிகழ்வைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தினான் முகம்மது ரசூலுல்லா சொல்லாஹ் அலிவாசல்லம் யாருடைய அரவணைப்பில் முழுவதுமாக வளரவில்லை என்றாலும் அவருடைய வாழ்க்கையை வடிவமைத்தவன் அல்லாஹ் அப்துல் அலமின் அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுப்பான் முகமது அசுல்லாஹ் சலல்லாஹ் அலிவ செல்லம் அவர்கள் பிறந்துவதற்கு காரணம் ஒன்று அன த அவத்துல் அபி இபராஹிம் முகமது அசுல்லா சல்லல்லாஹ் அலிவ செல்ல சொன்னார்கள் அன த அவத்து அபி புராஹீம் நான் இப்ராஹிம் அவர்களுடைய பிரார்த்தனையிலிருந்து வந்தவன் இப்ராஹிம் அலிசலாம் என்ன பிரார்த்தனை செய்தார்கள்

அவர்களை அல்லாஹ் படைத்தார் முகமதுல்ல இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே படைக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லுவதெல்லாம் மார்க்கத்திலே புதுமைகளை ஏற்படுத்துவதுதான் முகமது ரசூல்லா இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ஆதம் அலி அவர்கள் பார்த்தார்கள் அல்லாஹுடைய அரிசை அங்கே லாயிலா ஹில் அல்லா முகமது ரசூல்லா எழுதப்பட்டிருந்தது அந்த முகமது ரசூல்லா யார் என்று கேட்டார்கள் அல்லாஹ் நான் இதற்கு பிறகு வரக்கூடிய நபி இவர்தான் என்று சொன்னதற்கு பிறகு அவர்களை கொண்டு அல்லாஹுடத்திலே மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹ் மன்னித்தான் என்று வரக்கூடிய வரலாறுகள் அனைத்தும் இட்டு கட்டப்பட்டவை அது எதுவும் சரியான வரலாறுகள் கிடையாது முஹம்மது முகமது ரசூல்லா சொல்லாஹ் அலிவசல்லம் அல்லாஹ் நாடியதால் பிறந்தார்கள் உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலெல்லாம் முகமது இல்ல என்றால் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டான் சொல்லல்லா அலைஹி வஸல்லம் இதுவெல்லாம் எல்லாம் கட்டப்பட்ட செய்திகள் சரியான ஆதாரங்களை கொண்டு இருந்தால் அதை நம்முடைய தலையிலே வைத்திருப்போம் சரியான ஆதாரங்களை கொண்டு இல்லாத காரணத்தால் அதை அவற்றை நாம் ஏற்க வேண்டும் என்று அவசியமில்லை முஹம்மது ரசூலுல்லாஹ் சின்னக்னா தவுது அபி இப்ராஹிம் வபிஷாரது ஈசா கௌம ஈசா அலைஹி ஸலாம் அவருடைய சமூகத்திற்கு செய்த நற்செய்தி நான் سورة الصفوري على رسالة أن نتشيري سولي وإذ قال عيسى بن مريم يا بني إسرائيل إني رسول الله إليكم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد عيسى عليه السلام تنوري سموك الترك أحمد أن دور النبي ونقل لك بنا الرواق أن نتشيري الله رأيته سنة دعوة أبي إبراهيم وبشارة عيسى قومه أن يعني إبراهيم أقول لك براتني عيسى أقول لك نتشيري முகமது ரசூல்ல்லா சல்லா அலிவாசல்ல பிறந்தவுடன் இந்த பூமியிலே பிறந்தவுடன் தாலிப் அவர்கள் முகமது ரசூல்லா சலுல்லா அவர்களுக்கு முகமது என்ற பெயரை வைத்தார்கள் வரலாற்று ஆசிரியர்கள் இந்த பெயர் மக்காவிலே இந்த இந்த பெயர் மக்காவிலே அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் யாருக்கும் வைக்கப்படவில்லை சுல்ஹான் அல்லா அல்லா தேர்ந்தெடுக்கிறார் முகமது ரசூல்ல்லா சல்லாஹ் அலிவாஸ்லம் அவர்களுக்கு தாலிப் என்ற பெயரை அபு தாலிப் அவர்கள் முகமது என்ற பெயரை வைத்தார்கள் முகமது ரசூலுல்லா சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு முதல் முதலாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு பால் கொடுத்தவர்கள் ஆமீனா அவர்களுடைய தாய்தான் ஆனால் இரண்டாவது பால் கொடுத்தவர்கள் அபுலகபுடைய அடிமை பெண் தான் மிக கண்ணியத்துக்குரிய ஹலீமா பின் அபி துவை அசியா பின் பனி சாத் சாது கோத்திரத்தை சார்ந்த அழைக்கப்படக்கூடிய அந்த பெண்மணி அவர்கள் அல்லாஹருடைய தூதர் சொல்லி வல்லமுக்கு மூன்றாவது பால் பால்குடி தாயாக மாறினார்கள் அல்லாருடைய தூம் பிறந்ததற்கு பிறகு ஹலிமியா இப்படி இந்த வரலாற்று ஆசிரியர் அவர் இந்த சம்பவத்தை பதிவு செய்கிறார் ஆதாரபூர்வமான சம்பவமாக பதிவு செய்யப்படுகிறார்

தன்னுடைய பிறந்த குழந்தைகளுக்கு பால் கொடுப்பதற்காக சொந்த தாயை தேர்ந்தெடுக்காமல் வாடகை தாய்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அந்த பால்குடி உறவை ஏற்படுத்துவார்கள் அதற்கு பல காரணங்கள் வரலாற்று ஆசிரியர்களால் சொல்லப்படுகிறது அந்த பெண்கள் தங்களுடைய அழகை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லது திடகாத்திரமான குழந்தையாக நகரப்புறத்தில் வாழக்கூடிய குழந்தை அதைவிட கிராமப்புறங்களில் வாழக்கூடிய பெண்களிடத்திலே குழந்தை வளரக்கூடிய குழந்தை திடகாத்திரமாக வளரும் என்ற காரணத்தால் அல்லது அந்த நாடு அந்த கிராமப்புற அரபிகள் பேசக்கூடிய அரபு மொழியை முறையாக சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்தால் இது போன்ற காரணங்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது அதற்காக அரபுகள் வாடகை தாய்களை தன்னுடைய பிள்ளைகளுக்கு குடி பால் பால்குடி உறவை ஏற்படுத்துவதற்காக அழைப்பது வழக்கம் அதுபோன்று இந்த பனு சாத் என்ற கோத்திரத்திலிருந்து பெண்கள் எல்லோரும் மக்காவை நோக்கி வர ஆரம்பிக்கிறார்கள் ஹலிமா சாதியா அவர்களும் அவர்களுடைய கணவனும் அவருடைய குழந்தையும் கடினமான பஞ்ச காலத்தில் எந்த தொகையும் இல்லாமல் ஒரு கில ஒரு வெள்ளை கழுதையிலே ஒரு கில ஒட்டகத்தோடு எந்த ஒரு பாலும் அந்த ஒட்டகத்திலிருந்து பெற முடியாது அப்படிப்பட்ட ஒரு கில ஒட்டகத்தோடு கிளம்பி வருகிறார்கள் ஒதாலி கஃபிசனத்தையும் ஷெஹண்டா நம் துபக்கிலனா செய்யான்னு கடினமான பஞ்ச காலத்தில் இப்போ ஹரஜத் அல அத்தாணியின் ஈ வந்த அந்த அந்த கழுதையும் அதன் மூலமாக எந்த பெற முடியவில்லை எங்களுடைய குழந்தையும் பசியின் காரணமாக இரவு முழுக்க அழுது கொண்டு இருந்தது அதன் காரணமாக எந்த இரவும் எங்களால் உறங்க முடியவில்லை அல்லாவிடத்தில் இருந்து அல்லாஹுடைய அருளையும் அல்லாஹுடைய இந்த நிலைமையிலிருந்து விடிவு காலத்தையும் நாங்கள் எதிர்பார்த்து மக்காவை நோக்கி சென்றோம் அவர்கள் தங்கி வரக்கூடிய இந்த நிலைமையை பார்த்த எங்களோடு வந்த அந்த கூட்டம் எல்லாம் எங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் எங்களை பார்த்து மிகவும் வெறுத்தார்கள் அல்லது எங்களை இவர்கள் ஏன் இப்படி வருகிறார்கள் என்று அவர்கள் எங்களை பார்த்து கூற ஆரம்பித்து விட்டார்கள் பெண்கள் எல்லோரும் மக்காவை வந்தடைந்து தங்களுடைய உறவுக்காக குழந்தைகளை தேட ஆரம்பித்தார்கள் என்னை எங்களோடு வந்த எல்லா பெண்களுக்கும் முகமது ரசூலுல்லா சொல்லி வல்லம் அவர்கள் காட்டப்பட்டார்கள் ஆனால் எல்லா பெண்களும் மறுத்தார்கள்

பெற முடியாது என்ற காரணத்தால் எல்லா குழந்தைகளும் எல்லா பெண்களும் ஏன் நானும் முஹம்மது ரசூல் சல்லுல்லாஹ் அலுவர் செல்லம் அவர்களை வாங்க மறுத்தேன் அல்லாஹருடைய ஏற்பாடு உமா ஆஷா அந்த முகு வஜத்தோ அதற்குப் பிறகு நாங்கள் கூறினோம் எங்களுக்குள்ளே அவர் எதீம் எத்தையும் உன் ஓமா ஆஷா அந்தஷ்ணா அம் முகு வஜத்தோ அவர் ஒரு எத்தையும் அவருடைய பாட்டனாரும் அவருடைய தாயும் மமக்கு எதை கொடுக்க முடியும் அதனால் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தோம் அந்த குழந்தையை கம பக்யத்திம் அச்சம் பதிமச்சம் இல்ல அஹ அஹதத் அஹதத் துரதி அண்ட் பெண்களும் என்னோடு வந்த எல்லா பெண்களும் வேறு வேறு குழந்தைகளை எடுத்துச் சென்றார்கள் எனக்கு எந்த ஒரு குழந்தையும் இறுதி வரை கிடைக்கவில்லை என்னுடைய கணவனிடத்தில் நான் சொன்னேன் குள்துளி சஹைபி ஒல்லாஹையின் நீல அக்கராஹு அண்ணர் மின் பை மின் பை நீ வலம் அஹு துரத் எந்த ஒரு குழந்தை பால்குடிக்காக எந்த ஒரு குழந்தையும் எடுக்காமல் நான் இந்த ஊரை விட்டு வரமாட்டேன் வேண்டுமானால் வாருங்கள் அந்த குழந்தையாவது நாம் எடுத்து வருவோம் என்று நான் என் தந்தையின் கணவரிடத்திலே சொன்னேன் கணவரும் சொன்னார் பரவாயில்லை அல்ல அதன் மூலமாக எமக்கு வரக்கத்தை ஏற்படுத்துவான் வாருங்கள் என்று அழைத்து சென்று நானும் என் கணவரும் மீண்டும் அப்துல் முத்தலீஃபுடைய அந்த வீட்டிற்கு நுழைந்து அந்த குழந்தையை கேட்டோம் அவர்களும் அந்த குழந்தையை கொடுத்தார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் வேறு குழந்தை கிடைத்திருந்தால் வேறு குழந்தை கிடைத்திருந்தால் நான் முகமது ரசூலை பெற்றிருக்க மாட்டேன் அந்த குழந்தையை பெற்று அவருடைய கணவரும் அவருடைய பிள்ளைகளும் வெளியேறி பால் கொடுப்பதற்காக அந்த குழந்தையை தயார்படுத்திய பொழுது அதுவரை தன்னுடைய குழந்தைக்காக கூட அந்த சக்தியை கொடுக்க முடியாமல் இருந்த ஹலீமா அவர்கள் முகமது ரசூல் அவர்களை கையில் ஏந்தியவுடன் அவர்கள் அந்த சக்தியை முழுவதுமாக முகமது ரசூல்ல அலி வசல்லம் அவர்களுக்கு பால் கொடுத்தார்கள் அவர்களுடைய பிள்ளைக்கும் சேர்த்து முழுவதுமாக பால் கொடுத்தார்கள் அதற்கு பிறகு அந்த குழந்தை உறங்கியது அது போன்ற என்னுடைய குழந்தை இப்படி பசி நிரம்பி உறங்கியதை இதற்கு முன்னால் நான் பார்க்கவில்லை சஃபான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரை கையில் பெற்றவுடன் அல்லாஹ் கொடுக்கின்ற வறக்கத்தை பாருங்கள் அல்லாஹ் கொடுக்கின்ற அருளை பாருங்கள் அதற்கு பிறகு என்னுடைய கணவர் என்னுடைய ஒட்டகத்திடத்தில் சென்றார் அதுவரை ஒரு சொட்டு பாலை கூட அதிலிருந்து கறக்க முடியாது என்னுடைய தந்தை என்னுடைய கணவர் அங்கே சென்றதற்கு பிறகு மடி நிரம்ப பால் இருந்தது சுபாவல்ல மடி நிரம்ப பால் இருந்தது என் தன் என்னுடைய கணவன் கறந்து வந்தார் நானும் குடித்தேன் அவரும் குடித்தார் இருப்பவர்களுக்கும் குடிக்க கொடு குடிக்க கொடுத்தோம் எல்லோரும் வயிறு நிரம்பினோம் அதற்கு பிறகு மறுநாள் காலையில் என்னுடைய கணவர் என்னை பார்த்து சொன்னார் ஹலீமா அவர்களே நச்சை அறிந்து கொள்ளுங்கள் நாம் பெற்றிருப்பது வரக்கத்து நிறைந்த ஒரு குழந்தையை

நீ வரும்பொழுது கொண்டு வந்த ஒட்டகமா இவ்வளவு நாங்கள் கூறினோம் அவர்கள் சொன்னார்கள் ஏதோ நடந்து விட்டது இந்த கழுதைக்கு இந்த ஒட்டகத்திற்கு என்று பிறகு நாங்கள் இந்த குழந்தையை எடுத்து சென்று மற்ற குழந்தைகளுக்கு பால் கொடுப்பது போன்று இந்த குழந்தையும் பால் கொடுத்து நாங்கள் வளர்த்தோம் இந்த குழந்தை எங்களுடைய குழந்தையோட வளர்ந்தது விளையாடியது எங்களுடைய விவசாய நிலங்கள் எல்லாம் செழிக்க ஆரம்பித்தது யாருடைய ஒட்டகத்து யாருடைய ஒட்டகத்திடமிருந்தும் பாலும் இல்லாத நேரத்தில் கூட எங்களுடைய ஒட்டகத்திலிருந்து பால் கிடைத்து இருந்தது இப்படியே எங்களுடைய நாட்கள் கலைந்தது கழிந்தது இந்த பறக்கத்தில் இருந்த குழந்தையோடு அல்லாஹ் கொடுக்கின்ற அருளோடும் அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த பறக்கத்தோடும் இந்த குழந்தையோடு எங்களுடைய இரண்டு ஆண்டுகள் கழிந்து விட்டது அதற்கு பிறகு குழந்தையை ஒப்படைக்க கூடிய நாள் வந்த பொழுது எனக்கு மனம் இல்லை இந்த குழந்தையை மீண்டும் அந்த தாயிடத்திலே ஒப்படைப்பதற்கு யாருக்கு மனம் ஒரு முகம் செல்லம் அவர்களுக்கு அவர்களை வளர்ப்பதற்கு அல்லா வாக்கியம் கொடுத்தால் மற்ற குழந்தைகள் இரண்டு வயதிலே இருப்பதை விட அதிகமான திடகாத்திரத்தோடு முகமது ரசூலுல்லி இருந்தார்கள் வேறு வழி இல்லாமல் நாங்கள் அழைத்து சென்றோம் முகமது ரசூல் சல்லல்லா ஹலிவாசல்லம் அவர்களை அவருடைய தாயிடத்திலே ஒப்படைப்பதற்காக ஆனால் எங்களுடைய எண்ணமெல்லாம் முகமது ரசூலை மீண்டும் எம்முடைய வீட்டிற்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்பதுதான் தாயிடத்திலே சொன்னோம் தாயே அவர்களை நீங்கள் கொஞ்சம் விட்டுக் கொடுங்கள் மக்காவிலே அதிகமான நோய் இருக்கிறது இன்னும் சில ஆண்டுகள் இந்த குழந்தை எங்களோடு இருந்தால் இந்த குழந்தை இன்னும் குழந்தைத்திரமாக வரும் அந்த தாயை சம்மதிக்க வைக்கும் வரை நாங்கள் அந்த இடத்தை விட்டு நகலவில்லை ஒரு வழியாக சம்மதிக்க வைத்து மீண்டும் முகமது அசூர் சல்ல வலைவசல்லம் அவர்களை நாங்கள் அழைத்து வந்தோம் எங்களுடைய ஊருக்கு ஒரு நாள்

அவர்களை வலுக்கட்டாயமாக மயக்கடிக்க வைக்கின்றார்கள் அல்லது கீழே சாய்க்கின்றார்கள் பஷக்க அங் அவருடைய கல்வை பிளக்கின் பிளந்தார்கள் பஷ்ஷஹரஜல் கல் அதிலிருந்த இதயத்தை வெளியே எடுத்தார்கள் ஃபஷ்டஹர ஜமின் ஹோ அந்த இதயத்தில் இருந்து ஒரு துண்டை வெளியே எடுத்தார்கள் ஃபக்கால சொன்னார்கள் ஹாத ஹப் புஷ் செய்தான் இமின் இதனுடைய இதயத்தில் ஷெய்த்தானுடைய பங்காகும்

அந்த துண்டை எடுத்ததற்குப் பிறகு குளிப்பாட்டினார்கள் சும்மா லாமகு சும்மா ஆதகு பின்னர் அந்த இடத்திலேயே வைத்து அதை தைத்து விட்டார்கள் வஜா அல் வில்மான் எஸ் அவுனையிலாவுமே விளையாடிக் கொண்டிருந்த அந்த ஹதி அந்த அந்த ஹலீம சாதியாவுடைய குழந்தைகள் விரைவாக அவங்க இடத்திலே சென்று இன்னும் முகம்மதன் கது குத்தில் முகம்மது இறந்து விட்டார் சொல்லல்லாஹ் இவர் செல்லம் என்று பயத்திலே கூறினைவாக சென்று அவர்கள் பார்த்தார்கள் நிறம் மாறியவராக இருந்தார் அவருடைய இதயத்தை பிளக்கிறார்கள் இதயம் வெளியே எடுத்து ஒரு சதை துண்டு எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு பங்கு என்று கூறி ஜம்ஜம் குளிப்பாட்டப்பட்டு மீண்டும் வைக்கப்படுகிறது முகமதுல்லா எந்த பயமும் இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் திரும்பி வந்து பார்க்கும் பொழுது ஒரு சிறு குழந்தை நான்கு வயது குழந்தை அல்லாஹ் அக்பர் அந்த வயதிலே இருக்கும் பொழுது தைரியத்தோடு வீரத்தோடு முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் வலைவசல்லம் அவர்கள் வளர்ந்தார்கள் وقال انا سم الحديث يضيف شيء يقول انا سم قال يقول قال قد كنت ارى اثر ذلك المقيط في صدره محمد رسول الله عند அந்த இதயம் பிளக்கப்பட்டு தைக்கப்பட்ட அடையாளத்தை நான் பார்த்திருக்கிறேன் அல்லாஹ் அந்த இதயம் பிளக்கப்பட்டு மீண்டும் தைக்கப்பட்ட அடையாளத்தை முகமது ரசூல் செல்லும் அவர்களுடைய உடம்பிலே நான் பார்த்திருக்கிறேன் இது எப்படி சாத்தியமாகும் எப்படி இதயத்தை பிளக்க முடியும் இதயம் பிளந்தா உயிர் போயிருமை இப்படி எல்லாம் அறிவி வைத்து இந்த சம்பவத்தை சிந்திப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி கிடையாது ஹதீர் நம்பியாக வேண்டும் அதற்கு பிறகு இந்த நிகழ்வு நடந்ததற்கு பிறகு அஞ்சு நிமிஷத்துல நிகழ்வு நடந்ததற்கு பிறகு ஹலிமா சதியா அவர்கள் பயம் கொண்டு மீண்டும் தாயிடத்திலே இந்த குழந்தையை ஒப்படைத்து விடுவோம் என்று தாயை சந்திக்க மக்காவிற்கு மக்காவிற்கு வந்து தாயிடத்திலேயே குழந்தை முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலிவல் சல்லம் அவர்களை ஒப்படைக்கிறார்கள் ஆறு வயது வரை முகமது ரசூலுல்லா சொல்லல்லா அலிவல் சல்லம் ஆமீன் அவர்களிடத்திலேயே வளர்கிறார்கள் ஆமினா அவர்கள் தன்னுடைய கணவனுடைய கபரை பார்ப்பதற்காக மதினாவிற்கு சென்று திரும்பக்கூடிய வழியில் நோய்வாய்ப்பட்டு இறந்து விடுகிறார்கள் அஹமது ரசோலுல்லா சொல்லுல்லாஹ் அலிவசல்லம் ஆறு வயதை அடைந்த பொழுது ஆறு வயதை அடைந்ததிலிருந்து அப்துல் முத்தலீம் அல்லாஹுடைய சொந்தருடைய பாட்டனராகிய அப்துல் முத்தலிம் அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கின்றார்கள் மற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய பாசத்தையும் அன்பையும் விட அப்துல் முத்தலீப் தன்னுடைய பேரனாகிய முகமது ரசூல்லா அலிவசல்லம் அவர்களுக்கு அதிகமான பாசத்தையும் அன்பையும் வழிகாட்டி வளர்க்கிறார்கள் மக்காவிலே அவர்களுக்கென்று ஒரு தனி இடம் இருந்தது அந்த இடத்திலே யாரையும் அப்துல் முத்தலீப் உட்கார உட்கார விட மாட்டார்கள் யாரும் உட்காரவும் மாட்டார்கள் அப்துல் முத்தலீப் உடைய மரியாதை மரியாதைக்காக ஆனால் முகமது ரசூல்ல்லா சொல்லாஹ் அலிவாசல்லம் அவர்கள் உட்காரும் பொழுது அப்துல் முத்தலீப் எந்த தடையும் சொல்ல மாட்டார்கள் அவர்களை முகமது ரசூல் அந்த இடத்தில் உட்காருவதை சில தடுக்கும் பொழுது கூட விடுங்கள் அவருக்கென்று ஒரு தனியிடம் இருக்கிறது என்னிடத்தில் ஸோ நல்லா அவருக்கென்று ஒரு தனி மரியாதை கண்ணியம் என்னிடத்தில் இருக்கிறது அவர் அந்த இடத்தில் உட்காரட்டும் என்று கூறி முகமது ரசூல்லா சல்லா அவருடைய அவர்களுடைய தடவி தடவிக்கொண்டே அப்துல் முத்தலிம் இருப்பார்கள் எவ்வளவு அழகான பாக்கியம் கண்டியத்துக்குரிய நண்பர் சகோதரிகளே இப்படி அவர்களுடைய எட்டு வயது கழிந்தது எட்டு வயதிலே அல்லாஹ் அபுல் ஆலமின் அப்துல் முத்தலிப் அவர்களையும் தன்னிடத்திலே அழைத்துக் கொள்கிறான் தாயும் இறந்து விடுகிறார்கள் தந்தையும் இறந்து விடுகிறார்கள் பாட்டனாரும் இறந்து விடுகிறார் அதற்கு பிறகு பாட்டனார் இருக்கும் பொழுதே தனக்கு பிறகு பார்த்துக் கொள்வதற்காக தந்தையுடைய தன்னுடைய மகனுடைய இன்னொரு சகோதரன் ஆகிய அபு தாலிம் அவர்களை தேர்ந்தெடுத்து முகமது ரசூலை ஒப்படைக்கின்றார்கள் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இவ்வளவு பெரிய இழப்புகளையும் தாங்கிக் கொண்டு அந்த சிறு குழந்தை மக்காவிலே வளர்கிறது எப்படி வளர்கிறது எப்படி அல்லாஹ் ரபுல் அப்புல்லாலமின் அந்த குழந்தையை வளர்த்தான் அவர்களுடைய நாற்பது வயதுக்கு முன்னால் வரை என்னவெல்லாம் நடந்தது அவர்களுடைய வாழ்க்கையில் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே நாம் பார்ப்போம் அல்லாஹ் ஆலமின் அதற்கு அருள் செய்யட்டும் அல்லாஹர் அப்புல்லாலமின் அதற்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் அப்புல்லாலமின் நாம் கற்ற கல்வியை புரிவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் பிறருக்கு எடுத்து வைப்பதற்கும் அல்லாஹ் அப்புல்லாலமின் எமக்கு வாய்ப்பை அளிக்கும்